எவ்வளோ சின்ன பொண்ணு வந்தா சொல்ல மாட்டீங்களா நீங்க? இங்க வரீங்க வரீங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணோம் தெரியுமா? எத்தனை ஃப்ரீ பஸ்ஸை விட்டுட்டோம் தெரியுமா? சரி, இப்போ பாரு நஞ்சி நூடுல்ஸ் ஆகி வந்திருக்கோம். <laughs> சிரிக்காதப்ல, ஒரு வாரத்தை நீங்க சொல்ல மாட்டீங்களா நாங்க முன்னாடியே வரோம் நீங்க வாங்க அப்படின்னு?
பதில் சொல்லவா தான் கேட்குறாள் சின்ன பொண்ணு. சின்ன பொண்ணாவது பரவாயில்ல, நீ வந்துட்டு வரேன் வரலன்னு எதுவுமே எங்கள்கிட்ட சொல்லலை. இங்கே வந்து பார்த்தா குத்துக்கள் மாதிரி வந்து நின்றுட்டு இருக்க.
சரி சரி, ரெண்டு பேரும் அமைதியா இருங்க. ஏன் இப்படி வந்து சூடா இருக்கீங்க? நடந்தது என்னன்னு நாங்க சொல்றோம். என்ன நடந்திருக்கும்? ரெண்டு பேரும் புது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பஸ் ஏறி எங்களுக்கு முன்னாடி வந்து இருந்துட்டு இப்ப பாருங்க, நாங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு வெயிட் பண்ணி காஞ்சி கருவாடாயி வந்திருக்கோம். நான் அவ்வளவு தூரம் படிச்சு படிச்சு சொன்னேன், புது பஸ் ஸ்டாண்ட்ல பஸ் ஏறாதீங்க, மேட்டு கடைக்கு வாங்க ஒன்னா போலான்னு. இந்த சின்ன பொண்ணு தானே ஐடியா கொடுத்தது. வர வழியில ஐயோ தெரிஞ்சவனும் தெரியாதவனும் மாறி மாறி எங்க ரெண்டு பேரையும் கேள்வி மேல கேள்வி கேட்டு எங்க காலில இருந்து ரத்தம் தான் வரல. வர வழியில ஏதோ ஏத்த வீட்டுக்காரன், பக்கத்து வீட்டுக்காரன், மாங்காய் வீட்டுக்காரன், ரெண்டு மாடிக்காரன்னு ஒருத்தன் வேற, இந்த மூக்குத்தி ஆண்டி வேற. ஐயோ அருவனா அருவ பிளேடு.
ரெண்டு பேரும் ஹாயாக வந்து இங்கே நின்றுட்டு சிரிச்சிட்டு இருக்கீங்க எங்களை பார்த்துட்டு.
ஐயோ இல்ல இல்ல, நீங்க சொன்ன மாதிரி நாங்க புது பஸ் ஸ்டாண்ட்ல தான் பஸ் ஏறணும். இந்த மாதிரிலாம் நடக்கும்னு சொல்லி தான் எங்க அம்மா என்னைய புது பஸ் ஸ்டாண்ட்ல ஏற சொன்னாங்க. அங்கதான் கூட்டமே இருக்காது, ஈஸியா சல்லுன்னு வேகமா போயிடலான்னு. நீங்க வந்துட்டு மேட்டுக்கடையில ஏறினதுக்கு நான் என்ன பண்றது? நான் அப்பயே சொல்லலாம்னு இருந்தேன். நீங்க ரெண்டு பேரும் தான் மாறி மாறி பிடிவாதமா மேட்டுக்கடை மேட்டுக்கடை மேட்டுக்கடைன்னு இருந்தீங்க. அப்ப நான் என்ன பண்றது? ஆமா நானும் பார்த்தேன், ஃப்ரீயா போறதா இல்ல நஞ்சு பிஞ்சு போறதான்னு. அது நான் ஃப்ரீயா போறதா வந்துட்டு டிசைட் பண்ணனால நானும் சின்ன பொண்ணும் புது பஸ் ஸ்டாண்ட்ல பஸ் ஏறி வந்துட்டோம். நீங்க உங்க வீட்டு பக்கத்துல உள்ள பஸ் ஸ்டாண்ட்ல ஏறி வர்றது ஈஸின்னு நினைச்சீங்க, அதே மாதிரி நாங்க எங்க வீட்டு பக்கத்துல உள்ள பஸ் ஸ்டாண்ட்ல ஏறி வர்றது ஈஸின்னு நினைச்சோம். இதுல என்ன தப்பு? நீங்க என்ன சொன்னீங்க? அஞ்சரைக்குள்ள இங்க இருக்கணும். நீங்க நான் கரெக்டா வந்துட்டோம் நாங்க, நீங்க தான் லேட் இப்ப. அப்படியா? சரி, சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ள நீங்க தனியா பேட்ச் வாங்குங்க, நாங்க தனியா பேட்ச் வாங்குறோம். என்ன நீங்க யாருன்னு எங்களுக்கு தெரியாது, நாங்க யாருன்னு உங்களுக்கு தெரியாது, சரியா? இப்படி பேசுனா நாங்க பக்கத்துல ஒரு இடம் பார்த்து வச்சிருக்கோம், அதை பத்தி நாங்க சொல்ல மாட்டோம்.
என்ன பார்த்து வச்சிருப்பீங்க? எதுவும் இருக்காது. சும்மா வந்துட்டு எங்களை கவர் பண்ணுறதுக்காக நீ வந்துட்டு எதுவும் பேசாத. என்ன வாயில் வர்றதெல்லாம் பொய்.
அவன் உண்மையை தான் சொல்றான். உண்மையிலே நாங்க வந்துட்டு ஷாப்பிங் முடிச்சுட்டு ஒரு இடத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். நீங்க நார்மலா இருந்தீங்கன்னா நாங்க சொல்லுவோம், இல்லைன்னா நாங்க மட்டும் போயிட்டு வருவோம். நீங்க சொன்ன மாதிரி நாங்க யாருன்னு உங்களுக்கு தெரியாது, நீங்க யாருன்னு எங்களுக்கு தெரியாது. ஓகேவா? நான் சொல்றது சரிதானே ஆகாஷ்? சரிதான் சின்ன பொண்ணு. எப்படி வசதி நீங்களே சொல்லுங்க. மோனி, சாந்தி சொல்லுங்க முதல்ல என்ன இடம்னு, அப்புறம் நாங்க நார்மலா இருக்கோமா இல்லையான்னு பார்ப்போம். ஷாப்பிங் முடிச்சுட்டு பக்கத்துல ஒரு பார்க் இருக்கு, அங்க போய் நம்ம கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். என்ன அது சரியா?
பார்க்கா? இங்கே என்ன பார்க் இருக்கு? சும்மா கதை விடாதீங்க என்ன. நீங்களே இப்போ தான் வரீங்க, பக்கத்தில் பார்க் இருக்கான்.
இல்லை இல்லை, நாங்கள் போய் பார்த்துட்டு வந்துட்டோம். ஆகாஷ் தான் சொன்னான். ஆமாம், நான் போன வாரம் தான் எங்கள் அம்மாவோட இந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு கொஞ்சம் பொருள் வாங்க வந்தேன். அப்போ தான் எங்கள் அம்மா சொன்னாங்க. நாங்கள் பொருள்லாம் வாங்கிட்டு ரிட்டன் பஸ்ஸில் போனோமா, அப்போ தான் எங்கள் அம்மா காமிச்சு இந்த இடத்துல ஒரு பார்க் கட்டிட்டு இருக்காங்க தம்பி அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அதை கட்டி முடிச்சுட்டு நல்லா பிரம்மாண்டமாக இருக்கு தெரியுமா? அப்படியா? நான் ஒன்றும் கேள்விப்படலையே. பார்க்லாம் திறந்தாங்க, ஓப்பனிங் செரமோனிலாம் ஏதாவது வைப்பாங்களே. எங்களுக்கு எதுவும் நியூஸ் வரல, உனக்கு மட்டும் எப்படிடா தெரியும்? சும்மா கதை விடுறியா நீ? சரி சரி, டைம் ஆகுது, நம்ம பேட்ச் வாங்கிட்டு எதுனாலும் பார்த்துக்கலாம். நாங்கள் சொல்றது உண்மையா பொய்யான்னு அப்புறம் தெரிஞ்சிடும்ல நாங்கள் கூட்டிட்டு போகும்போது. அது வரைக்கும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. முதல்ல நம்மளுக்குள்ள ஷாப்பிங்கை முடிப்போம். என்ன வாங்க முதல்ல உள்ள, வெளியில வேற ஒரே அவுச்சலா இருக்கு, உள்ள போய் ஏசி காத்து வாங்கலாம். ஆமா மோனி சாந்தி, நீங்க வேற வந்து சூடா வந்திருக்கீங்க, உள்ள கொஞ்சம் போய் கூலாகுங்க என்ன. ஆமா சிரிப்பா இருக்குல்ல, உங்களை நான் அப்புறம் கவனிச்சுக்கிறேன்.
நாங்கள் சொன்னது ஞாபகம் இருக்குல்ல? நீங்கள் வாங்குறதுக்கு நீங்கள் பொறுப்பு, நாங்கள் வாங்குறதுக்கு நாங்கள் பொறுப்பு. என்ன
டீல் தான்.
சாந்தி, இங்கே பாரேன்.
என்னது மோனி?
இது எங்கள் அப்பா போன மாதம் ஃபாரின் போயிட்டு வந்திருந்தாரா, அப்பா வாங்கிட்டு வந்திருந்தாரு. சூப்பராக இருந்துச்சு தெரியுமா taste. Just one fifty rupees தான், வாங்குவோமா ப்ளீஸ் ப்ளீஸ்?
ஒன் ஃபிஃப்டினா நூற்றம்பது ரூபா தானே?
ஆமாம், நம்ம ரெண்டு பேரும் ஒன் பை டூ போட்டுக்கலாம், கம்மியாக தான் வரும்.
நான் ஒன்று சொல்கிறேன் கேட்குறியா?
சொல்லு சாந்தி.
நீ சாக்லேட் சாப்பிட்டுட்டு கவர் எங்கே போடுவ?
குப்பை தொட்டியில்.
நீ சாக்லேட் கவரை தான் தூக்கி குப்பை தொட்டியில போடுவ. நான் இந்த சாக்லேட்டை மட்டும் எங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு போனேன்னு தெரிஞ்சிச்சுன்னா எங்கள் அம்மா என்னைய சாக்லேட்டை தின்னு என்னைய தூக்கி குப்பை தொட்டியில போட்டுருவாங்க தெரியுமா?
ஐயோ அம்மா அத்தாடி.
ஸோ இந்த மாதிரி காஸ்ட்லி சாக்லேட்டுக்கெல்லாம் நீ போகக்கூடாது. நம்ம ரேஞ்சு நம்ம பட்ஜெட்டுக்கு ஏத்தாப்புல அஞ்சு ரூபா பத்து ரூபா சாக்லேட்டோட நிப்பாட்டிக்க. நீ போயிட்டு நூற்றம்பது ரூபா சாக்லேட்டு முந்நூறுரூவா சாக்லேட்டும் போய் நின்ன எங்கள் அம்மா மாதிரி நானும் உன்னை தூக்கி குப்பை தொட்டியில போட்டு போயிடுவேன். அப்புறம் உங்கள் அம்மாட்ட நீ என் கூடயே வரலன்னு சொல்லிடுவேன் பார்த்துக்க. எப்படி வசதி?
என்ன சாந்தி திடீர்னு வந்துட்டு ஏதோ வந்துட்டு க்ரைம் சீனில் வர ஒரு கேரக்டர் மாதிரி பேசுகிற.
நான் சொல்றதை நீ கேட்கலனா கிரைம் சீன்ல வர கேரக்டர் மாதிரி பேசுறது என்ன? கிரைம் சீன்ல வர கேரக்டர் மாதிரியே நானும் வந்து பிஹேவ் பண்ணுவேன் பார்த்துக்க.
இல்லை இல்லை, எனக்கு வேணாம் வேணாம். நம்ம நீ சொன்ன மாதிரியே அஞ்சு ரூபா பத்து ரூபா சாக்லேட்டுக்கே போய்க்கலாம். கசக்கும் சாந்தி, நான் தெரியாமல் வந்துட்டு வேறு சாக்லேட் அது எங்கள் அப்பா வாங்கிட்டு வந்தது, இது இல்லை. நீ வந்துட்டு எதுவும் நான் சொன்னதுன்னு நினச்சி ரொம்ப வந்துட்டு ஆசைப்படாத என்ன. அந்த சாக்லேட் கசக்கும், வேறு ஏதாவது நல்ல சாக்லேட் நம்ம சாப்பிட்லாம்.
அப்படியா? சரி சரி,
ஆமாம் ஆமாம், நீ கொஞ்சம் நார்மலாகவே இருக்கியா? நம்ம வேறு ஏதாவது கவுண்டர் போவோமா?
போலாம் போலாம் நட.
இந்த கடை நல்லா இருக்குல்ல, எல்லாமே இருக்கு. இங்க பாரு, ஒரு நிமிஷம் இரேன். கேட்டுச்சா உனக்கு அது என்னது ஆகாஷ்? அங்க பாரு, மோனியும் சாந்தியும் நூத்தம்பது ரூபாய்க்கு சாக்லேட் வாங்குறத பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. நூத்தம்பது ரூபாய்க்கு சாக்லேட்டா? ஆமா, நூத்தம்பது ரூபாய்க்கு சாக்லேட்டா. அதுவும் ஒரு சாக்லேட் நினைச்சு பாரு, வாங்கிட்டு போனா வீட்டுல என்ன சொல்லுவாங்கன்னு. விடு விடு, பாத்துக்கலாம். எப்படி இருந்தாலும் அவங்க போன காரியத்தை பண்ண போறதில்ல, நம்ம தான் வாங்கணும். சரி, அந்த ஃபிளாக் பேட்ச் எங்க இருக்குன்னு தேடு. முடிஞ்சிட போது எல்லாருமே வாங்குவாங்க, அப்புறம் நம்மளுக்கு கிடைக்காம போயிடும். ஆமா ஆமா. ஏய் அங்க பாரு, அந்த கவுண்டர்ல இருக்கு. எங்க? ஏ ஆமா சின்ன பொண்ணு, நாலு தான் இருக்கு, வா டக்குன்னு போய் வாங்கிடலாம். ஆமா ஆமா, ஆனா கவுண்டர்ல யாருமே இல்லையே. ஆமா, அண்ணா அண்ணா, அங்கிள், அண்ணா, யாராவது இருக்கீங்களா? ஹலோ.
சொல்லுங்க சொல்லுங்க, நான் தான் இந்த கடை ஓனர். சொல்லுங்க, குட்டி பசங்களுக்கு என்ன வேணும்? நாளைக்கு இண்டிபெண்டன்ஸ் டேக்கு பேட்ச் வாங்க வந்திருக்கீங்களா?
ஆமா அங்கிள். சரி, இந்த பேட்ச்லாம் எவ்வளோ?
லாஸ்ட் ஸ்டாக்கு தானா? ஸோ நீங்கள் தான் வந்திருக்கீங்கள, உங்களுக்கு நான் வந்துட்டு டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்லேயே தரேன். நாலு எடுத்தீங்கன்னா ஐம்பது ரூபா.
நாலு வாங்கினா ஐம்பது ரூபாயா? பரவாயில்லையே. ஏ சின்ன பொண்ணு, நம்மளும் நாலு பேர் இருக்கோம். நாலு வாங்கினாலே ஐம்பது ரூபா தானா? ஒன்று வாங்கினாலே ஐம்பது ரூபா. நம்ம கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தா பரவாயில்ல, நம்ம நேரத்துக்கு வந்துட்டு டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்க, இதுவே வாங்கிடலாம். என்ன கரெக்டு தான் ஆகாஷ், வாங்கிடலாம். சரி ஓகே அங்கிள், எங்களுக்கு இது தரீங்களா?
ஓகேம்மா, எடுத்துக்கோங்க. ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும் பே பண்ணுங்க என்ன.
ஆ ஓகே அங்கிள், இந்தாங்க அங்கிள்.
ஆ ஓகேம்மா, நீங்கள் எடுத்துக்கோங்க.
Thank you uncle, எல்லாமே அழகா இருக்கு.
ஸ்பெஷல் பீஸ் தெரியுமா, இண்டிபெண்டன்ஸ் டேக்காக பிரத்யேகமாக ரெடி பண்ணது.
ஓ அப்படியா, நல்லா இருக்கு அங்கிள். நான் எடுத்துக்கிட்டுமா?
ஆ எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க.
ஆகாஷ், நான் ஒன்று ஒன்றா தரேன், பேக்ல வச்சுக்கோ. சரி சின்ன பொண்ணு, தா எடுத்துத்தா. வை வேமா, வச்சுட்டு தான் இருக்கேன். Last piece. ரெண்டு பேரும் பாரு அசர போறாங்க நம்ம வாங்கியிருக்கிற பேட்சை பார்த்துட்டு. ஆமா சின்ன பொண்ணு, ரொம்ப சூப்பரா இருக்குல்ல. நல்ல வேளை கரெக்டான டைமுக்கு வந்தோம், இல்லைன்னா இந்த நாலுமே முடிஞ்சிருந்திருக்கும். ஆமா ஆமா, வா நம்ம வாங்கிட்டோம்னு அவங்கள்ட்ட போய் சொல்லிட்டு அடுத்து பார்க்கு கிளம்பலாம். ஆ சரி சரி.